துதிப்பேன் துதிப்பேன் இயேசுவையே துதிப்பேன். துதிப்பேன் துதிப்பேன் இயேசுவையே துதிப்பேன். இம்மானுவேலரையே துதித்து பாடிடுவேன், துதித்து பாடிடுவேன். துதிப்பேன் துதிப்பேன் இயேசுவையே துதிப்பேன். துதிப்பேன் துதிப்பேன் இயேசுவையே துதிப்பேன். தாவீதை போல நடனமாடி இயேசுவை துதித்திடுவேன். தாவீதை போல நடனமாடி இயேசுவை துதித்திடுவேன். பவுலும் சீலாவும் துதித்தது போல பாடியே துதித்திடுவேன். பவுலும் சீலாவும் துதித்தது போல பாடியே துதித்திடுவேன். துதிப்பேன் துதிப்பேன் இயேசுவையே துதிப்பேன். துதிப்பேன் துதிப்பேன் இயேசுவையே துதிப்பேன். யாக்கோபை போல போராடி நானும் ஆசீரை பெற்றிடுவேன். யாக்கோபை போல போராடி நானும் ஆசீரை பெற்றிடுவேன். யோசேப்பை போல பரிசுத்தமாக இயேசுவை துதித்திடுவேன். யோசேப்பை போல பரிசுத்தமாக இயேசுவை துதித்திடுவேன். துதிப்பேன் துதிப்பேன் இயேசுவையே துதிப்பேன். துதிப்பேன் துதிப்பேன் இயேசுவையே துதிப்பேன். இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவரை துதிப்பேன். இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவரை துதிப்பேன். பரிசுத்தர் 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 என்று ஓயாமல் துதித்திடுவேன். பரிசுத்தர் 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 என்று ஓயாமல் துதித்திடுவேன். துதிப்பேன் துதிப்பேன் இயேசுவையே துதிப்பேன். துதிப்பேன் துதிப்பேன் இயேசுவையே துதிப்பேன். இம்மானுவேலரையே பாடியே துதித்திடுவேன், ஓயாமல் துதித்திடுவேன்.